அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சாகி பாராஜ். நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். பாபா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, பரங்கிப்பேட்டை. இன்று நான் திருவள்ளுவர் வேடத்தில் வந்து திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். குறள் 314, அதிகாரம் துறவறவியல். குறள்: இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்துவிடல். கதை சுருக்கம். ஒரு துறவி கோயில் மண்டப மேடையில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்தாங்க. அந்த சொற்பொழிவை பிடிக்காத ஒரு மாணவன் கல்லை எடுத்து துறவி மேலே வீசினான். வீசின கல் துறவி தலை மேலே பட்டு காயமாகி ரத்தம் வருது. இதை பார்த்துட்டு இருந்த அவங்க சீடர்கள்லாம் வேக வேகமாக போய் அந்த பையனை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த துறவி, வேணாம் வேணாம், அவனை அடிக்காதீங்க, அந்த பையனை என்கிட்ட கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னோடனே அந்த பையனும் பயந்துக்கிட்டே வரான். ஐயோ, எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்களோ, தண்டனை கொடுக்க போகிறாங்களோன்னு. அந்த துறவி பார்த்து சிரிச்சுட்டு ஒரு கனியை தராங்க. அந்த சீடர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் இவனுக்கு நீங்கள் கனி தரீங்க, கனியை தரீங்கன்னு. இவனுக்கு நீங்கள் தண்டனை தானே தரணும், ஏன்னா இவன் உங்களுக்கு துன்பம் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, ஒரு அறிவு இருக்கிற மரமே நம்ம என்ன தான் துன்பம் கொடுத்தாலும் அடித்தாலும் நம்மளுக்கு கனியை தருது. அப்போ ஆறு அறிவு நம்மளுக்கு ஒருத்தர் துன்பம் கொடுத்தா அந்த வெக்கப்படுற அளவுக்கு நம்ம நல்லது தானே செய்யணும் சொன்னோடனே அந்த பையன் வெக்கப்பட்டு காலில் விழுந்துடுறான். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, இப்போ எனக்கு ஒருத்தன் துன்பம் கொடுக்குறான்னா அவனுக்கு நான் வெக்கப்படுற அளவுக்கு நல்லது தான் செய்யணும். அனைவருக்கும் நன்றி.